வணக்கங்க. இன்னும் நிறைய பேரை வாழ வச்சும் பல வெற்றிகளையும் பல சாதனைகளையும் புரியணும்னு சொல்லி எனது சார்பாகவும் கல்யாண வீடு குழுவினர்.
Hello friends, welcome back to Cinema Crowd. இன்றைக்கி நம்ம சன் டிவியில் வர இருக்க ஒரு புது சீரியலை பற்றின அப்டேட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ கடந்த 2002ஆம் ஆண்டு முதல் 2005ஆம் ஆண்டு வரை சன் டிவியில் ரொம்ப வெற்றிகரமாக போயிட்டுருக்க ஒரு சீரியல் அப்படின்னா அது நம்ம மெட்டி ஒலி சீரியல் தான். ஸோ யாராலுமே நம்ம மெட்டி ஒலி சீரியலில் மறக்கவே முடியாது. அதுவும் எஸ்பெஷலாக இந்த மெட்டி ஒலி சாங்கோட டைட்டில் சாங்கை பார்த்தீங்கன்னா இப்போவுமே பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்ம காதில் கேட்டுகிட்டே தான் இருக்கும். அந்த வகையில் இந்த சீரியலை இயக்குன கோபின்றவர் பார்த்தீங்கன்னா சீரியலை வந்து இயக்குனதோடு மட்டும் இல்லாமல் இந்த சீரியலில் ஒரு சூப்பரான ரோல் வந்து ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த சீரியலில் கண்ட வெற்றி மூலமாக பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு வெள்ளித்திரைக்கும் போயிட்டு அங்கேயுமே பார்த்தீங்கன்னா எம் மகன் திரைப்படத்தை வந்து இயக்கினது மூலமாக தமிழக அரசின் விருதையும் வந்து பெற்றார். அதன் பின் பார்த்தீங்கன்னா பரத் கூட சேர்ந்து முனியாண்டி விலங்கியல் 3ஆம் ஆண்டு என்ற படத்தையும் பார்த்தீங்கன்னா இயக்கி அதுலேயும் வெற்றி கண்டார். பின் அதே வெற்றியோட திரும்பியுமே பார்த்தீங்கன்னா சின்ன திரை பக்கம் வந்தவர் நாதஸ்வரம், கல்யாண வீடு, தேனிலவு, குலதெய்வம் போன்ற தொடர்களையும் இயக்கி அதுலையுமே பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் பார்த்தாரு. ஸோ இந்த நிலையில தான் இயக்குனர் thirumurugan வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அவரோட யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூப்பரான அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. ஸோ இவர் ஒரு புது சீரியலை வந்து தொடங்க போகிறதாகவும் அதுக்கான ஷூட்டிங் வேலைகள் எல்லாமே ஆரம்பிச்சிட்டதாகவும் அந்த சேனலை பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ திருமுருகனோட இந்த புது சீரியலுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்களோ அவங்களும் அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான சீரியல் அப்டேட்ஸ் அண்ட் சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.